உள்ள 5000 பேருக்கு அனுமதி, வெளியே பல ஆயிரம் பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்து மாவட்டம் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலையிலேருந்து யாரும் உள்ளே வந்துடக்கூடாது, சென்னையிலேருந்து உள்ளே வந்துடக்கூடாது. தமிழக போலீஸார் வந்து அங்கே வந்து கண்காணிச்சுட்டு இருக்காங்க, அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நெருக்கடியில் ஒருத்தரை மெட்டல் டிடெக்டரில் வந்து சோதனை பண்ணுறாங்க. கத்துது, கீ கீ கீன்னு கத்துது. பார்த்தீங்கன்னா இடுப்பில் கை துப்பாக்கி வச்சிருக்காரு. இப்போ போலீஸுக்கு எப்படியாப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும் பாருங்க. வந்து அனுமதி கொடுத்ததே பெரிய விஷயம். அதை தாண்டி வந்து கான்ட்ரவர்சிலேருந்து இப்போ தான் வந்து அந்த கட்சி மீண்டு வந்திருக்குது. மிகப்பெரிய கான்ட்ரவர்சி. அதில் ஒரு நபர் கை துப்பாக்கியோடு வந்திருக்காருன்னா பிடிச்சி கொத்த தூக்கி போயிட்டாங்க. பரபரப்பாய் போச்சு. எல்லா மீடியாக்களும், நேஷனல் மீடியா முழுக்க வந்து அது வந்து பிளாஷ் நியூஸாக மாறுது. எங்கேருந்து ஏன் நீ வந்து அப்படின்னா அங்கே தான் காவல்துறைக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய டென்ஷன். இதை தாண்டி இந்த 5000 பேர் கரெக்டாக வந்துட்டாங்களாப்பா அப்படின்னா அது எப்படி மாறுவாங்க? நாங்கள் வந்து ரசிகர், தொண்டர் இந்த மனநிலையே வேணாம். விஜயை பார்த்தாகணும், விஜய் என்ன பேசுகிறாருன்னு கேட்டாகணும், அதை நேரடியாக போய் கேட்டாகணும். அப்படின்றதுக்காக என்னென்னா, இந்த பாஸ் இல்லாதவங்க, QR code pass இல்லாதவர்கள்லாம் வந்து ஒரு பகுதியில் அந்த தடுப்பு சுவருக்கு பக்கத்தில் ஒரு மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்து மேலே ஏறி அந்த தடுப்பு சுவரை வந்து தாண்டுறாங்க. அதை ட்ரோன் வச்சு கண்டுபிடிச்சி போலீஸார் வந்து அவங்கள விரட்டி விட்டுருக்காங்க. சில பேர் ட்ரோனில் முகம் தெரிஞ்சு போதுன்ட்டு மூஞ்ச வந்து துணியில் சுற்றின்னு ஓடுறாங்க. வந்து இதெல்லாம் பெரிய பெரிய காரியங்க. நம்ம வந்து சொல்லிடலாம் வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலை, போலீஸ் வந்து மெத்தனமாக இருந்தது, ஆச்சா போச்சான்னோம். அவங்களுக்கான வழி, அவங்களுக்கான சிரமம், அவங்க போய் பதில் சொல்ல வேண்டிய விஷயம். இன்றைக்கி மீடியா தடுக்கி விழுந்தால் எல்லாரும் மீடியாவாக இருக்கிறாங்க, ஆளாளுக்கு பிடிச்சி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சொல்லிதான் ஆகணும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது எஸ்பி விஷால் சிங் என்ன சொல்கிறாங்க, இவர் யார் புஷி ஆனந்த் என்ன பண்ணுறாரு, பாஸ் இல்லாதவங்க, ஏன்னா அந்த ஊரில் அவர் வந்து ஒரு செல்வாக்கான நபர், முன்னாள் எம்எல்ஏ, அந்த ஊர்க்காரரு. புஷி ஆனந்த் சொல்றதை விட பாண்டிச்சேரி ஆனந்த்னு சொன்னால் தான் இன்னும் நல்லா தெரியும். அப்படியாப்பட்ட நபர், அவருக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, கட்சிக்காரங்க இதை சொல்கிறாங்க. அது வந்து அண்ணா எங்ககிட்ட பாஸ் இல்லைண்ணா, எப்படியாவது உள்ள கூட்டு போங்கண்ணே, எங்கள் செல்வாக்கு ஏதாவது காட்டணும் இல்லைங்களா, சரி பாப்பா உள்ள காலியாக தான் இருக்குது, கூட்டு மரவான்னு சொல்லும் பொழுது தான் இவங்க இங்கே டென்ஷன் ஆகுறாங்க. இந்த ஐபிஎஸ் அதிகாரி டென்ஷன் ஆகுறாங்க. எனக்கு நீங்கள் கட்டளை இடாதீங்க, நான் என் டியூட்டியை ஒழுங்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், பாஸ் இல்லாதவங்களை நீங்கள் கூட்டின்னு வராதுங்க. என் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கார் பொதுச் செயலாளர், அவர் நம்ம தவறாக சொல்ல, அவருக்கு என்ன இதுவாக வந்து கேட்பாங்க இல்லைங்களா, நீங்கள் என்னங்க இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறீங்க. ஒருவேளை அவங்களுக்கு பாஸ் கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். சரி, ஏன்னா சில ஷார்ட்ஸ் வந்து சேனல்கள் காட்டும்போது சில பகுதியெல்லாம் வந்து காலியாக இருக்குது, இதில் 5000 பேர் கூட இல்லை, 3200 பேர் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லும்பொழுது உண்மையாக அவர் காலியாக இருக்குதுன்னு கூட்டமாக இருக்காருன்னா தவறு தான் அது வந்து.